C S K M I வந்துட்டு நாளைக்கு மோதுறாங்க. ஒரு உச்சக்கட்டமான போட்டி என்றே சொல்லலாங்க. ஜெயிச்சா ரெண்டு டீம் ஃபேன்ஸுக்குமே வேற லெவல் பேரின்பம் என்றே சொல்லலாம். ஓகேங்க, பேரின்பத்தில் தான் ஒரு மிகப்பெரிய இன்பம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது நாளைக்கு மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க? ஆல்ரெடி ஜோதிட சிறுவன் இந்த ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காருங்க. அதில் மிகப்பெரிய லெவலில் கிரிட்டிக்கலாக சொல்லியிருக்காரு. ஓகேவா, அந்த ப்ரெடிக்ஷன் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ப்ரோஸ் அனைவருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ப்ரோ சிஸ்டர் அனைவருக்குமே வணக்கம். பட் அவர் கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லியிருக்காரு. கேட்டிருந்தீங்க ஏதாவது இதுக்கு ஒரு அனுகூலம் இருக்கா, பரிகாரம் இருக்கா அப்படின்னு. அதாவது எல்லா ஜோதிடர்கள்கிட்டையுமே ஓவரால் ஹிந்தி அண்டு நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஜோதிடர் ஜோதிடர்கள்கிட்டலாம் கேட்கும்போது அவங்க அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க தரப்புலேருந்து சில டேட்டாக்கள் வந்திருக்குங்க. அதாவது டெஃபினட்டாக MI டீம் வந்துட்டு மொத்தமாக தோனிக்கு இரையாகக்கூடும் என்று இவங்களோட ப்ரெடிக்ஷன் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம குயிக்காக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். அதாவது சண்டே வந்துட்டு சூரியனை குறிக்கும் சிம்ம ராசிக்கு அடாப்டாக இருக்குங்க. ஓகேவா, சிம்ம ராசி, செவ்வாய், புதன், குரு இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஆப்டாக இருக்கும். பகை என்னன்னு கேட்டிங்கன்னா சனி, சுக்கிரன், கேது இவங்கெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய பகை. ஓகேவா, இந்த நிலையில் இந்த சனி, சுக்கிரன், கேது இதில் தான் சிஎஸ்கே பிளேயர்கள் அதிக பேர் இருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இவர் இருக்கார் இல்லையா, சிவம் துபே சிம்ம ராசியில் தான் இருக்கார், சூப்பராக விளையாடுவார். அண்டு நம்ம இளநி மண்டை இருக்கு இல்லையா, அத்து கொடுத்தது எப்பயுமே அத்து கொடுத்தது தான். இந்த டைமும் அதை நம்பி போக முடியாதுங்க. அதனால் வந்துட்டு அவரை தூர கடாசிருங்கன்னு வைங்களேன். அது இருந்துமே ஒரு டம்மி பீஸு தான். மற்றபடி தீக்ஷனா சிம்ம ராசியில் தான் இருக்காங்க. சிவம் துபே, மிட்சலு, தீக்ஷனா, தீபக் சார் நாளைக்கு விளையாடுவாரான்னு தெரியல, அவருக்கு இன்ஜுரி இருக்காமா. அவர் வந்தார்னா கொஞ்சம் ஆப்டாக இருக்கும். சிஎஸ்கே டீமில் இந்த நாலு பிளேயர் தான் கொஞ்சம் பக்கா மாசில் இருக்காங்க. மற்ற பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மண்ணு தானாமா. பட் தோனியுமே வந்துட்டு கன்னிராசி புதனோட அதிபதியில் இருக்காராமா. நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பார். மற்ற பிளேயரை கம்பேர் பண்ணும்போது தோனி ஸ்ட்ராங்காக இருப்பாங்களாமா. ஆனால் இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பைய கூட பார்த்தீங்கன்னா MI டீமில் மைனஸே கிடையாதுங்க. நான் ஜாதக அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்கேன். சில ப்ரோ கேட்டு சில ப்ரோ சொன்னீங்க, என்ன ப்ரோ MI டீம் கிட்ட காசு வாங்கிட்டீங்களான்னு. இல்லை ப்ரோ, நான் உத்தமன் ப்ரோ. டெஃபினட்டாக சிஎஸ்கேவுக்கு உயிராக இருப்பேனே தவிர மற்ற டீமுக்கும் எனக்கு பிடிக்கும் மற்ற டீம். ஆனால் ஜாதக அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேனே தவிர இதில் வேறு மாதிரி என்னோடய ப்ரெடிக்ஷன் வந்துட்டு டெஃபினட்டாக இருக்காது. ஓகேங்க, இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேணாலும் பாருங்கள், நான் தான் உங்கள்கிட்ட அந்த ராசியே எல்லாமே சொல்லிடுறேனே, அப்போ நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம கடகராசியில் இவர் இருக்கார், ஹர்திக் பாண்டியா. கடகராசி வந்துட்டு சந்திரனை குறிக்கும். சூரியனும் சந்திரனும் சந்திரனும் சூரியனும் புருஷன் பொண்டாட்டி மாதிரிங்க சூப்பராக அடாப்ட் ஆகும். அடுத்து எல்லாருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது MI டீமில் எல்லாருமே வந்துட்டு சூரியனுக்கு ஆப்டாக இருக்காங்க. எல்லா ராசி நட்சத்திரமும் நான் உங்களுக்கு சொல்ல முடியாது, பட் எல்லாருமே MI டீமில் வந்துட்டு பெட்டராக இருக்காங்க. திலக் வர்மா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் அவர் குரு ராசியில் இருக்காருங்க. அதே மாதிரி இசான் கிசான் புதனோட அதிபதியில் இருக்காரு, பக்காவாக இருக்காங்க. ஓகேவா, இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசியும் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா டைம் போய்கிட்டே இருக்கும் டூரக்ஷன். ஓகேவா, சரி, எல்லாமே நெகட்டிவாகவே சொல்கிறீங்க, பீடியாவே சொல்கிறீங்க. சிஎஸ்கேவுக்கு என்ன தான் நாளைக்கு ஒரு அனுகூலம் ஏதாவது வின் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஓவரால் ஜோதிடர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோனியும் ஏழாம் எண்ணில் பிறந்திருக்காரு. ஏழு வந்துட்டு கேதுவை குறிக்கும். அவருமே பகதானமா. ஆனால் அவருக்கு ராசி நல்லா இருக்குது. அவர் வந்துட்டு ஒரு நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனை மேட்ச் மேட்ச் சுச்சுவேஷனை புரிஞ்சு இப்போ ஒரு இருபத்தஞ்சு பந்தில் ஐம்பது ரன் அடிக்கணும். அந்த தருணம் தோனி இறங்குனார்னா வின் பண்ணி கொடுத்துருவாராமா. இதுதாங்க ஃபார்முலா. இந்த தியரியை நோட் பண்ணிக்கோங்க. அவர் வழக்கம் போல் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன், டெஃபினட்டாக சிஎஸ்கே வந்த ஆண்டவனே நினச்சாலும் காப்பாற்ற முடியாது. ஆனால் இங்கே நீங்கள் ஒரே ஒரு பாயிண்ட் நல்லா நோட் பண்ணணும். நம்ம சிஎஸ்கே ஜெயிக்கிறத விட நம்ம தலை தோனி களத்தில் இறங்கினாலே போதுங்க. போன டைம் கூட சென்னையில் இறங்கினார் இல்லையா, நான் ஸ்டேடியத்துக்கு பின்னாடி தான் ஒரு பாய் கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ டீயே அளப்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. அவரே கேட்டார், என்னங்க டீயே ஆடுதுன்னு. தோனி இறங்கியிருக்காரு பாய் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி நான் எதுக்கு அதை சொல்ல வரேன்னா, தோனி இறங்கினாலே அவ்வளோ வைப்பு, ஒரு கடவுள் கடவுளை பார்க்குற உணர்வு வந்து ஏற்படுகிறது என்றும் ஒவ்வொரு கேப்டன்களுமே சொல்கிறாங்க. நம்ம ரசேலுமே இந்த சவுண்டை என் வாழ்நாளில் எங்கேயுமே கேட்டது கிடையாது அப்படின்னு. நாளைக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு எல்லாருமே போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தலை தரிசனம் உண்டு. அந்த ஆண்டவனே தடுத்தாலும் தோனி இறங்குறத தடுக்க முடியாதாமாங்க. அதனால் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதை அங்கிட்டு தூ தூர வீசிட்டு நம்ம தலை தோனி இறங்க போகிறாரு, அதை பார்த்து ரசிச்சுட்டு என்ன சொல்கிறது, கண்ணில் ஒத்திக்கிட்டு அப்படியே நடையை கட்டிட்டு வந்துட வேண்டியதான் நம்ம தலைக்கு சல்யூட் போட்டு. இதுதான் ஒரு ஆனந்தமாக இருக்குமே தவிர நாளைக்கு சிஎஸ்கேவுக்கு எல்லா ஜோதிடர்களுமே சொல்லியிருக்காங்க மிகப்பெரிய நெகட்டிவ் தானாமா.